ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி பூவரசு இலை கிடச்சிச்சு. பூவரசு இலையில கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ரெடிமேட் மாவு வச்சுருந்தேன், அரிசி மாவு. அதை கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். பச்சை தண்ணி ஊற்றியும் பிசைஞ்சிக்கலாம், சுடு தண்ணி ஊற்றியும் பிசைஞ்சிக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மெலிசாக தட்டுறோமோ அந்த இலையில அதை பொறுத்து சாஃப்டாக இருக்கும். மெலிசாக தட்டிட்டு அது நடுவில் தேங்காய், ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் திருவி அதில் வெல்லம் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கேங்க. ஃப்ரெஷ்ஷாக தேங்காவை திருவி பவுட்ரு பண்ணி வெல்லத்தை சேர்த்தோம்னா அது டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும் வேக வைக்கும் போது வெந்து. அதுக்காக தான் அப்படி சேர்த்துருக்கேன். இந்த பாருங்க, சைடு ஓரங்கள்லாம் வந்து நல்லா மூடி இருக்க மாதிரி ஒட்டணும். அந்த மாதிரி பண்ணி வைக்கணும். இட்லி தட்டில் வச்சுக்கலாம். ஒரு 5-6 பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இட்லி பானையில் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இட்லி பானையில் வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் வச்சா போதுங்க, வெந்துடும். 10 நிமிஷம் வச்சுட்டு மூடி அப்புறம் திறந்து பார்க்கலாம். இந்த பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு அந்த இலையை இப்படி தூக்கி பார்த்தோன்னா அப்படியே வந்துடும். வேகலைன்னா வராதுங்க, மாவாக இருக்கும். அவ்வளோதான், வெந்துருச்சு. வாங்க சாப்பிட்லாம். இப்போ ஒரு டிஷ்ஷில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதை இப்படி திறந்து அப்படி எடுத்துட வேண்டியதுதான். இலை ஈஸியாக வந்துடும் வந்து சாப்பிட்ருச்சுன்னு வெந்துருச்சுனாக்க. அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சர்வ் பண்ணிடலாம். வாங்க சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் கொழுக்கட்டை பிடிக்கும்னு சொல்லுங்கள் இந்த கொழுக்கட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.